ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று இறை வார்த்தைகள் இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி இரண்டு. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: அந்நாட்களில் வேதனைகளுக்கு பிறகு கதிரவன் இருண்டு விடும், நிலா ஒளி கொடாது, விண்மீன்கள் வானத்திலிருந்து விழுந்த வண்ணமாயிருக்கும், வான்வெளி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை காண்பார்கள். பின்பு அவர் வானதூதரை அனுப்பி அவர்கள் மண்ணுலகில் ஒரு கோடியிலிருந்து விண்ணுலகில் மறு கோடி வரை நான்கு திசைகளிலிருந்தும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டி சேர்ப்பார். அத்தி மரத்திலிருந்து ஓர் உண்மையை கற்றுக்கொள்ளுங்கள். அதன் கிளைகள் தளிர்த்து இலைகள் தோன்றும்போது கோடை காலம் நெருங்கி வந்துவிட்டது என நீங்கள் அறிந்து கொள்கிறீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதை காணும்போது மானிட மகன் கதவை நெருங்கி வந்துவிட்டார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இவை அனைத்தும் நிகழும் வரை இத்தலைமுறை ஒளிர்ந்து போகாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டாம். ஆனால் அந்த நாளையும் வேளையும் பற்றி தந்தைக்கு தவிர வேறு எவருக்கும் தெரியாது. விண்ணுலகில் விண்ணகத்தில் உள்ள தூதருக்கோ மகனுக்கோ கூட தெரியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் அன்பு பிள்ளைகளே, இதோ நாம் பொது காலத்தில் முப்பத்தி மூன்றாவது வாரத்திலே நம் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த மாதம் நவம்பர் மாதம். எனவே உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆன்மாக்களுக்காக நாம் பலி பூசைகளை ஒப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, இந்த அற்புதமான நாளிலே இன்னும் இறைவன் அவருடைய வார்த்தைகள் வழியாக நமக்கு இன்னும் நல்ல காரியங்களை தெளிவுபடுத்தி தருகின்றார். இதோ இன்றைய நாளிலே முதல் வாசகத்திலே பார்க்கின்ற பொழுது அற்புதமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அக்காலத்தில் உன் இனத்தாருக்கு தலைமை காவலரான மிக்கேல் எழும்புவார். அப்போ அந்த வாழ்வு நூலில் யார் யார் பெயர் எழுதப்பட்டுள்ளதோ அவர்கள் அனைவரும் மீட்கப்படுவார்கள் என்கின்ற ஒரு வார்த்தையை அழகாக ஆண்டவர் நமக்கு தருகிறார். அப்போ நம்முடைய வாழ்வின் இறுதியிலே நமக்கென்று ஒரு வாழ்வு இருக்கிறது என்பதை இந்த வார்த்தைகள் சொல்லுகிறது. அதாவது நாம் ஆண்டவர் முன்னால் தீர்ப்புக்கு உள்ளாக்கப்படுவோம். அங்கே நம்முடைய நன்மைக்கும் தீமைக்கும் நாம் என்ன செய்வோம்? அங்கே தீர்ப்பிடப்படுவோம். பாருங்கள், ஞானிகள் வானத்தின் பேரொளியைப் போலவும் பலரை நல்வழிக்கு கொணர்ந்தவர்கள் விண்மீன்களைப் போலவும் என்றென்றும் முடிவில்லாத காலத்திற்கும் ஒளி வீசுவார்கள், ஒளி வீசுவார்கள். அப்போ அருமையான என் அன்பு இறைமக்களே, இன்னைக்கு வாழ்க்கையில பார்க்கிறோம், மரணம், இறப்பு இவையெல்லாம் நிகழ்கிறது. நிகழ்கின்ற பொழுது நம்முடைய விசுவாசம், நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய வாழ்வினுடைய அன்றாட காரியங்கள் இவையெல்லாம் திடீரென்று நின்று விடுகிறது. ஆண்டவரே, என்ன செய்வது? மரணம், இறப்பு, இதற்கு எங்களுக்கு பதில் தெரியவில்லையே, குழப்பமாக இருக்கிறது. இப்போ நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எல்லாருக்குமே இந்த மரணத்தை குறித்தும் இறப்பை குறித்தும் ஒரு விதமான கலக்கம், அச்சமும் இருக்கிறது. நம்முடைய நம்பிக்கை, விசுவாசம் சொல்லுகிறது. நமக்கு இரண்டு குடியுரிமை இருக்கிறது. இந்த உலகத்தில் ஒரு குடியுரிமை, அதை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த இறப்பிற்கு பிறகும் ஒரு குடியுரிமை இருக்கிறது. அதுக்காகத்தான் அழகாக சொல்லப்படும், இந்த வாழ்க்கையில் மண்ணக உறைவிடம் அழிந்ததும் விண்ணகத்தில் நமக்கென அந்த உறைவிடம் ஆயத்தமாயிருக்கிறது. எனவே இங்கே மண்ணகத்தில் ஒரு உறைவிடம் இருக்கிறது, அதே போல விண்ணகத்திலும் நமக்கென உறைவிடம் இருக்கிறது என்பதை அருமையாக நினைவு கூறக்கூடிய நாட்கள் தான் இந்த நவம்பர் மாதத்தின் நாட்கள். ஆம், இறப்பை கடந்த ஒரு வாழ்வு உண்டு. அங்கே நாம் தீர்ப்பிடப்படுகின்ற பொழுது உண்மையிலேயே அங்கே அற்புதமாக நமக்கு இரண்டு நபர்களுடைய பேர் உதவி நமக்கு உண்டு என்பதை இந்த நாளிலே பார்ப்போம். இரண்டு நபர்களுடைய பேர் உதவி உண்டு. முதலாவது யார் என்றால் புனித மிக்கேல் அதிதூதர். புனித மிக்கேல் அதிதூதருடைய பேர் உதவி உண்டு. அவர்தான் தராசு தட்டை கொண்டு அவர் தீர்ப்பிடுவதற்கு உதவி செய்பவராக அங்கே காட்டப்படுகின்றார். எனவே அந்த வாழ்வின் நூலில் என்னென்ன எழுதப்பட்டிருக்கு, யாருடைய பெயர் எழுதப்பட்டிருக்கு, அவர்கள் என்ன நன்மை செய்தார்கள், என்ன தீமை செய்தார்கள் என்பதை அங்கே அவர்கள் தீர்ப்பிடப்படுவார்கள். இறந்து போய் மண்பொழுதிலே உறங்குகின்ற அனைவரும் பலர் உயிர்த்தெழுவர். அவர்கள் சிலர் முடிவில்லாத வாழ்வு பெறுவர், வேறு சிலரோ வெட்கத்திற்கும் முடிவில்லாத இழிவுக்கும் உள்ளாவர். அப்போ அந்த தலைமை வானதூதர் மிக்கேல் அங்கே எழும்பி எழும்பி அங்கே நாம் செய்த நன்மை, நாம் செய்த தீமைகளை அவர் என்ன செய்தார்? வெளிப்படுத்துகின்றார். அருமையான என் அன்பு பிள்ளைகளே, யூதா எழுதிய திருமுகத்திலும் இந்த ஒரு சிறு காரியம் அழகாக இருக்கும். ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையிலே, தலைமை காவலரான தலைமை தூதரான மிக்கேல் மோசேயின் உடலை குறித்து அலகையோடு வழக்காடிய போது, அப்போ மோசேயின் உடலை குறித்து யாரோடு வழக்காடுகிறார்? ஆ ஆ அலகையோடு, சாத்தானோடு வழக்காடுகிறார். அப்போ என்ன அப்படின்னாக்க, நாம இறந்த பிறகு அந்த ஆன்மாவுக்காக யார் வழக்காடுகிறார்? மிக்கேல் அதிதூதர் நாம் செய்த நன்மைகளை அவர் என்ன செய்வார்? எடுத்துரைப்பார். சிறிய நன்மை என்றாலும் இவர் இந்த நன்மை செய்தார். சாத்தா என்ன சொல்லும்? சாத்தா என்ன சொல்லும்? அவன் இந்த பாவம் செஞ்சான், இந்த பாவம் செஞ்சான், இந்த பாவம் செய்தான், இதை பேசிதான் அது அடுக்கிக்கிட்டே இருக்கும். அதனால எனக்கு அந்த ஆத்மாவத்தை கொடுத்துற, நரகத்தை கொடுத்துறேன்னு. ஆனால் அந்த சாத்தானுக்கு எதிராக நம்முடைய ஆன்மாவுக்கு சார்பாக அங்கே போராடுகின்றவர் யாரு? வழக்காடுகின்றவர் யாரு? புனித மிக்கேல் அதிதூதர். எனவே அருமையானவர்களே, எப்பவும் அடிக்கடி நம்ம ஆன்மாவுக்காக யாருக்கிட்ட நம்ம ஜெபிக்கலாம்? யாருக்கிட்ட ஜெபிக்கலாம்? புனித மிக்கேல் அதிதூதரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சொல்லுங்க, புனித மிக்கேல் அதிதூதரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அதனால தான் நிறைய இடங்கள்ல நம்முடைய வீட்டுக்கு முன்னால் நம்ம யாரை வச்சிருப்போம்? புனித மிக்கேல் அதிதூதரை நாம் வைத்திருப்போம். எனவே ஆன்மாக்களின் ஒரு பரிந்துரையாளராக, ஆன்மாக்களின் பாதுகாவலராக புனித மிக்கேல் இங்கே கடவுளால் நமக்கு தரப்பட்டிருக்கின்றார். அருமையானவர்களே, எனவே இதைத்தான் முதல் வாசகத்தில் பார்க்கிறோம். இரண்டாவது ஒரு மேன்மையான பரிந்துரையாளர் இருக்கிறார். அவர்தான் அன்னை மரியாள். அவர்தான் யாரு? அன்னை மரியாள். அதான் ஒரு பாடல் அன்னைக்கு சொன்னேன் இல்லையா? தாயே உத்தரிக்கும் ஸ்தலத்தோர்க்கு ஓயா தஞ்சமும் ஆதரவும் நீயே. எனவே ஓயா தஞ்சமும் ஆதரவும் நீயே. யாரு? இந்த தாய். இந்த ப- படங்கள் கீழே உத்தரிக்கிற நிலையினுடைய படங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்றாவது இதுல மேலே இருக்கக்கூடிய நீங்கள் அந்த படத்தை பார்த்தீர்கள் என்றால் அங்கே தேவதாய் குழந்தை இயேசுவை கையில் சுமந்து அங்கே அந்த ஆன்மாக்களுக்கு மீட்டெடுக்கக்கூடிய அந்த நிலையில் இருக்கிறார். அங்கே வானதூதர்கள் அந்த தாயினுடைய பரிந்துரையினால் அங்கே வானதூதர்கள் கீழே இருக்கக்கூடிய இந்த ஆன்மாக்களை அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஈடேற்றம் செய்து வானுலகிற்கு கொண்டு செல்வது போன அருமையான அங்கே படம் சொல்ல கொடுக்கப்படுகிறது. ஆம், நம்முடைய தாயினுடைய அதிக விருப்பம் என்ன? ஆன்மாக்களை ஆண்டவருக்குள்ளாக மீட்டெடுப்பது. எனவே இந்த ஆன்மாக்களுக்குள்ளாக அவர் பரிந்து பேசிக்கொண்டே இருப்பார், பரிந்து பேசிக்கொண்டே இருப்பார். இரண்டாம் வாசகம் அற்புதமாக இங்கே சொல்லப்படுகிறது பாருங்கள். ஆண்டவர் ஒரே பலியை பாவங்களுக்காக என்றென்றும் செலுத்திவிட்டு கடவுளின் வலது பக்கத்தில் அமைந்து அமர்ந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அப்போ நமக்காக அவர் தன்னையே பலியாக்கினார். எங்கே? கல்வாரியிலே அவர் பலியாக்கினார். அப்போ அந்த கல்வாரியிலே யார் சிலுவையடியில் நின்றார்? யாரு? மாதா சிலுவையடியில் நின்றார். இங்க இன்னொரு படத்திலையும் பார்த்தா சிலுவை, சிலுவை பக்கத்துல மாதா இருப்பாங்க, நீங்க பார்க்கலாம். அப்போ அருமையானவர்களே, அந்த பலி ஒப்பு கொடுக்கப்படுகின்ற பொழுது குருவானவர் பலி ஒப்பு கொடுக்கிறார். அந்த பலி எதன் அடையாளம்? அந்த கல்வாரி பலியின் அடையாளம். அப்ப எங்கெல்லாம் இந்த பலியானது ஒப்பு கொடுக்கப்படுகிறதோ அங்கேயெல்லாம் யார் இருப்பார்?
ஆ, தெய்வ மாதா இருப்பார். எனவே கல்வாரியிலே தெய்வ மாதா சிலுவையில் நின்றது போல எங்கே எல்லாம் உலகத்தில் பலிபூசை ஒப்புக் கொடுக்கப்படுகிறதோ அங்கே எல்லாம் தேவமாதா இந்த ஆன்மாக்களுக்காக பரிந்து பேசி கொண்டிருப்பார். எனவே தான் ஜெபமாலை செய்யுங்கள், ஜெபமாலை ஒப்புக் கொடுங்கள் என்று தாயாம் திருச்சபை சொல்லுகிறது. ஏனென்றால் நீங்கள் ஜெபமாலை ஜெபிக்க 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்கிற ஜெபத்தை சொல்லுகிறீர்கள். இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா, இல்லையா? இப்பொழுது எப்பொழுது மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். அப்போ அந்த மரண வேளையிலே அங்கே தேவதா என்ன செய்வார்கள்? நமக்காக இறைவனிடம் பரிந்து பேசுவார்கள். பரிந்து பேசுவார்கள். இரண்டு பரிந்துரையாளர்களை இறைவன் நமக்கு அழகாக கொடுத்திருக்கின்றார். எனவே அவர்களிடம் நம்முடைய ஆத்மாவை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அதே போல நம் மரித்த விசுவாசிகளையும் புனித மிக்கேல் அதிதூதரிடமும் அதே நேரத்திலே தேவ மாதாவிடமும் அந்த பரிந்துரைக்காக நம்ம ஜெபிப்போம். இந்த இரண்டு காரியங்கள். மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது இன்றைய நற்செய்தி வாசகத்தை பாருங்கள். அருமையான ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? அந்த நாளோ வேளையோ பற்றி தந்தைக்கு தவிர வேறு எவருக்கும் தெரியாது. எந்த நாளை பற்றி? இரண்டாம் வருகை பற்றி மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அருமையானவர்களே, இரண்டாயிரம் ஆண்டு இரண்டாயிரம் ஆண்டு ஒரு நடக்கின்ற பொழுது உலகம் முடிந்துவிடும், ஆண்டவர் வரப்போறாரு, உலகம் அழிஞ்சு அழிய போகுதுன்று எத்தனையோ போதகர்கள், எத்தனையோ கிறிஸ்துவ போதகர்கள் என்ன செய்தாங்க? போதிச்சாங்க. அப்படித்தான் உகாண்டா உகாண்டாங்கிற இடத்துல அங்கே ஒரு போதகர் என்ன செய்கின்றார்? இப்படி போதிக்கின்றார். போதித்து ஆண்டவருடைய வருகை நிகழப்போகிறது, நாமெல்லாம் ஆண்டவரிடம் செல்ல வேண்டும் என்று சொல்லி அங்கே அவரும் அவருடைய அவரை பின்பற்றக்கூடிய அந்த மக்கள் விசுவாசிகளும் அங்கே கூடியிருக்க அவர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன செய்தார்கள்? தீ வைத்துக் கொண்டார்கள், தீ வைத்துக் கொண்டார்கள். ஆம், அந்த சபையின் பேர் பத்து கட்டளைகளை மீட்டெடுக்கும் சபை என்று சொல்லப்படுகிறது. என்னப்படுகிறது அந்த சபையின் பேர்? பத்து கட்டளைகளை மீட்டெடுக்கும் சபை. அதனுடைய போதகரும் அவருடைய மக்களும் சேர்ந்து என்ன செய்தார்கள்? ஒன்றாக தீ வைத்து விடுகிறார். ஏறக்குறைய இருநூற்றி முப்பத்தி ஐந்து நபர்கள் அந்த இடத்திலே இறந்து போய் இருநூற்றி முப்பத்தி ஐந்து நபர்கள், யோசித்து பாருங்கள். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணு வந்துச்சா? வந்தது. அப்போ இதே போல அருமையானவர்களே, அன்று மட்டுமல்ல, ஆண்டவர் வாழ்ந்த காலத்து காலம் முடிந்து அப்போஸ்தலர்கள் சீடர்கள் வாழ்ந்த போது கூட அங்கே ஆண்டவர் வருகிறார், வந்து விட்டார், இதோ வந்து விட்டார் என்று சொல்லி அப்பொழுதும் அங்கே எனது சொல்லப்பட்டது சொல்லப்பட்டது. அதனால நிறைய பேர் என்ன செய்தாங்க? அவ்வளவுதான், ஆண்டவர் வந்துருவார்ல, இதுக்கப்புறம் ஏன் உழைக்கணும்னு சொல்லிட்டு உழைச்சது போதும்னு சொல்லிட்டு கால் மேல கால் போட்டு சோம்பேறிகளாக இருந்தார்கள். பவுல் திட்டுறாரு, டேய் ஆண்டவர் வருவார் என்று சொல்லி நீ சோம்பேறியாக இருப்பதாக கேள்விப்படுகிறேன், அப்படி சோம்பி திரிகிறவர்கள் நீங்கள் கடவுளின் தண்டனைக்கு உள்ளாவீர்கள். எனவே நீங்கள் சோம்பி திரியக்கூடாது, உங்களுடைய அலுவல்களில் நீங்கள் உழைக்க வேண்டும், உழைக்காதவன் உண்ணலாகாது என்று தூய பவுல் என்ன செய்கிறார்? சாடுகின்றார். எனவே இரண்டாம் வருகை குறித்து சீஷர்களுடைய காலத்திலே என்னது அங்கே சொல்லப்பட்டது, ஆண்டவர் வருவார் வருவார், இப்போ வந்துருவார்னு. ரெண்டாயிரத்துல சொன்னாங்க வருவார்னு. இப்பவும் சில பேர் இந்தா வந்துட்டாரு அந்தா வந்துட்டாரு என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, அருமையானவர்களே, ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தையை தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் நீங்க நீங்களும் சொல்லலை, இதை வசந்தன் ஃபாதரும் சொல்லலை, வேறு யாரும் திருச்சபையும் சொல்லலை. இதை யார் சொல்றா? ஆ என்னது, அந்த நாளையும் வேளையும் பற்றி தந்தைக்கு தவிர வேறு எவருக்கும் தெரியாது, விண்ணகத்தில் உள்ள தூதருக்கோ மகனுக்கோ கூட தெரியாது. ஆனா இன்னைக்கு பாருங்க, ஒரு சிலர் நான் என்னை கடவுள் விண்ணகத்திற்கு அழைத்து சென்றார், நான் அங்கு வானதூதரோடு இருந்தேன், என்னோடு பேசினார் அப்படி சொல்லி நிறைய விஷயங்களை தவறுதலாக என்ன செய்யறாங்க, சொல்லாங்க சொல்றாங்க. அப்போ அந்த கடவுளின் மகனாகிய இயேசு கூட மனித ரூபத்தை, அவர் கடவுள், ஆனால் இந்த மனித ரூபத்தில் இருந்ததால் அவர் எவ்வளவு தாழ்த்தி கொள்றார் பாருங்க. மானிட மகனுக்கு கூட தெரியாது, அவர் கடவுள், கடவுளுக்கு எல்லாமே தெரியும். தெரியுமா தெரியாதா? எல்லாம் தெரியும். ஆனால் அவர் சொல்கிறார் மானிட மகனுக்கு கூட தெரியாது. அப்போ மனித உருவில் இருந்ததால் எவ்வளவு தன்னை தாழ்த்தி கொள்கிறார். அந்த தாழ்ச்சி வேணும், அந்த தாழ்ச்சி வேணும். இன்னைக்கு அந்த தாழ்ச்சிக்கு எதிராக கடவுள் இன்று வருவார் அன்று வருவார் என்று சொல்லி கடவுளுக்குள்ள உள்ள காரியத்தை அங்கே பேசுகின்ற பொழுது அது கடவுளுக்கு உகந்ததாக இருக்குமா மக்களை சொல்லுங்க, யோசித்து பாருங்க. எனவே அருமையானவர், அந்த நாளை மேலும் யாருக்கு மட்டும்தான் தெரியும்? தந்தையாம் கடவுளுக்கு மட்டுமே தெரியும். எனவே அருமையானவர்களை, இப்படி போதிக்கக்கூடிய அந்த போதனை செய்யக்கூடிய அந்த மக்களே ஆண்டவருக்குள்ளாக ஒப்பு கொடுப்போம். அதை குறித்து பயமுறுத்துறாங்க. இதோ உலகம் அழிந்து விட்டது, இந்த அழிந்து விட்டது, இந்த மின்னல் தோன்றி விட்டது, அழிந்து விட்டது, அழிந்து விட்டது, அழிந்து விட்டது. அப்ப ஏன் கவலைப்படுற? அழிந்து விட்டது ஏன் பயப்படுத்துற? இந்த வருஷத்துல எத்தனை பேர் இறந்திருக்காங்க? அப்ப அவங்களுக்கு அழிஞ்சிட்டது அழிஞ்சிட்டதுன்னு சொல்லியிருக்காதா? அவரவர் மரணம், நம்முடைய மரணம் தான் நம்முடைய தீர்வையின் நாள். நம்முடைய மரணம் சரி, இந்தா அழிஞ்சிரும் இந்தா அழிஞ்சிரும், அதனால எனக்கு என்ன பயன்? இன்னைக்கு நான் செத்தேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, எனக்கு என்னைக்கு அழிவு? எனக்கு உலக அழிவா அழிவு இல்லை. இன்னைக்கு நான் இறந்தேன் என்றால் இன்னைக்கு தான் எனக்கு அழிவு. அப்ப நான் ஆத்மத்தை நான் இன்னைக்கு தயார் செய்யணும். உலக அழிய போது உலக அழிய போது என்று சொல்லி பயந்து தயார் செய்ய வேண்டாம். என் ஆண்டவருக்காக நான் இந்த நாளிலே இந்த நிமிடத்திலே என் ஆத்மாவை ஆயத்தமாய் வைக்க வேண்டும், என்னுடைய ஆன்மாவை தயாராக வைக்க வேண்டும். எனவே என் அன்பு பிள்ளைகளே, இந்த குழப்பமான காரியங்களை நாம் ஆண்டவருக்குள்ளாக ஒப்புக் கொடுப்போம். ஆண்டோட ஒப்பு கொடுத்து தாயாம் திருச்சபை போதிக்கின்ற நல்ல விசுவாசத்தை நாம் காத்துக்கொள்வோம். எனவே மரித்த விசுவாசிகளுக்காக யார் யாரிடம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்? தூய மிக்கேல் அதிதூதரிடமும் அன்னை மரியாளிடமும் நாம் என்ன செய்வோம்? ஒப்பு கொடுத்து நம்முடைய மரித்த விசுவாசிகளுக்காக இந்த நாளிலே மிகச் சிறப்பாக ஜெபிப்போம். ஆமென்.